சாப்பிட்டேன் முத்துவாக்கா. ஏப்பா முத்துவாக்கா, முத்து MUTHU இருக்கிறதே 5 லெட்டர் தான். அதுல வேற ஒரு லெட்டர் எடுத்துட்டு 4 லெட்டர் ஷார்ட்கட் வேறயா? நவநீதன் தம்பி. சாப்பிட்டேன் ரேஷ்மா சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? CNMR வாங்க வணக்கம். Hi Vijay group of company வாங்க வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? அப்படிங்களா? ஓகேம்மா, okay Reshma sister, okay okay. சிஸ்டரா இருந்தீர்கள், ஏன் என்னாச்சு? பாலாஜி ப்ரோ இங்கிலீஷ் ஹேண்டில் பண்ண. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன். டுடே என்ன ஸ்பெஷல்? டுடே வந்து தோசை வடகரிப்பா ஸ்பெஷல். நல்லா இருக்கேன், நீங்க? நானும் நல்லா இருக்கேன் விஜய் ப்ரோ, நானும் நல்லா இருக்கேன். Okay bye all friends. Okay okay IML sister, bye bye bye. Girikumar இத சரி விடு, உங்ககிட்டலாம் மனுஷன் பேச முடியாது. என்னாச்சு விஜய்? விஜய் குரூப் பாய் சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே பாய்ப்பா. வெள்ளூர்மா, ரேஷ்மா வெள்ளூர். ஹாய் சுந்தர் ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க நிசாம் ப்ரோ வணக்கம். ஹாய். நீங்க வீடியோ போட்டிருக்கீங்களா? நான் வீடியோ பார்த்தேனா உங்களுது? அண்ணா நீங்க வீடியோ ஏதாவது போட்டிருந்தீங்களா? ஓகே பாய்ப்பா, பாய் CNMR bro. Ramanathan bro வாங்க வணக்கம் வணக்கம். கஷ்டப்பட்டு சேனல் ஓபன் பண்ணியிருக்கேன். யாரு இப்படி? அடே உனக்கு எவ்வளவு மரியாதையா நான் உன்னோட சேனல் நேம ஃபுல்லா படிச்சேன். உனக்கு மரியாதைனா என்னன்னு தெரியுமா? ஆ நலமா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் நிசாமா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நானா? இல்ல இல்ல Vijay group of Vijay group bro. இல்ல இல்ல இருப்பேன் இருப்பேன். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு. ஒரு ஹாஃப் அன் அவர் லைவ் போடுவேன். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து மை சேனல்ல லைவ் போடுவேன் அக்கா. 250 சப்ஸ்கிரைபர் ரீச். அப்படியா? சரி ஓகே ஓகே போடுங்க போடுங்க போடுங்க. கண்ணன் ஹாய் கண்ணன் ப்ரோ வாங்க வணக்கம். என் செல்ல குட்டி பாப்பா மாப்பிள்ளை கேட்டதா சொல்லு, மருமகனை கேட்டதா சொல்லு, என் செல்ல குட்டி பாப்பா மீ. ஓகே ஓகே வெங்கடா, நான் கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா போய் ஓகே நான் சாப்பிடுங்க சாப்பிடுங்கண்ணா. Hi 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 welcome all சொல்லியிருக்காரு ஜாக். சுந்தர் தம்பி சாப்பிட்டாச்சு. நீ ப்ரொஃபைல இருக்கிறது உன்னோட போட்டோவா? சரி ஒண்ணு பண்ணு, என்னோட வீடியோக்கு ஒரு கமெண்ட் போடு, நான் உன்னை சுந்தர் தம்பியை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நீ வேற போட்டோ வச்சிருந்தல்ல. பன்னீர்செல்வம் ப்ரோ வணக்கம். சரி அக்கா சொல்லிருக்கீங்க. நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா ரேஷ்மா? அன்பு ப்ரோ ஹாய். நல்லா இருக்கேன் பன்னீர்செல்வம் ப்ரோ. நீங்க? ஆமா சும்மா ஒரு வீடியோ போட்டிருக்கு. அது என்ன நான் சும்மா ஒரு வீடியோ? நான் என்ன வீடியோ நான் பார்த்தேனா இல்லையான்னு எனக்கு ஞாபகம் இல்ல. சபரி அண்ணே பாய் அண்ணே, பாய் பாய் பாய்.
சரி, நான் உங்க லைவுக்கு வந்து கமெண்ட் போட்டது நீங்க பாத்தீங்களா இல்லையா? முதல்ல அதை சொல்லுங்க. வணக்கம் செந்தில் அண்ணே, வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க செந்தில் அண்ணா? ஜாக்கு ஹாய் அப்படின்னு இருக்காங்க. நவநீதன் ப்ரோ ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன். சரி போயிட்டு வாங்கண்ணா, போயிட்டு வாங்கண்ணா. நீண்ட நாள். ஆமா ஆமா பன்னீர்செல்வம் ப்ரோ, எனக்கு இன்ஸ்டால தொடர்ந்து எனக்கு லைவ் போட சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன் லைவ் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரி தம்பியை வச்சுட்டு என்னால போட முடியல. சரி ஓகே ஒரு ஹாஃப் அன் அவர் ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிறதுனால தான். நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டால வந்து எனக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இங்க யூடியூப்ல நான் லைவ் வரதுன்றதுனால சில ஒரு 2-3 பேர் இன்ஸ்டால வந்து கண்டினியூஸா மெசேஜும் பண்ணியிருந்தாங்க. அப்படிங்களா? Okay okay, wish many more happy returns of the day Rithik. சாப்பிட்டாச்சா jack அப்படின்னு இருக்காங்க. கோபால் ப்ரோ வாங்க, வணக்கம். தங்கள் நேரலை பார்த்து, ஆமா ஆமா ரொம்ப நாள் ஆகுது தங்கள் நேரலையை பார்த்து. அப்படிதானே பன்னீர்செல்வம் ப்ரோ? என்னக்கா அது சொல்லவே தேவையில்லையே, விஜய் குரூப் சொல்லவே தேவையில்லை. தூக்கமா? ஆமாம் ஆமா அக்கா சொல்லிருக்கீங்க சுந்தர் தம்பி. நீங்க இன்னும் பார்க்கல போல. ஆமா அதுதான் ஞாபகம் இல்லை. நான் பார்த்தனா வர வர குட்டி பையனை சமாளிச்சுட்டு இருக்கிறதுனால வீடியோவும் சரியா போடவே ஞாபகமே. இந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லா வீடியோ என்னோட டைம்ல போடவே இல்லை, வியூஸும் சரியா போகல, ஒர்க் அதிகமா இருக்கிறதுனால எனக்கு இவனை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் நிசாமண்ணா. நான் பார்த்தேன்னா இல்லையான்றது எனக்கு ஞாபகம் இல்லை, அதுவே எனக்கு ஞாபகம் இல்லை. சரி ஓகே, நான் இன்னைக்கு போய் பாக்குறேன். என்னாச்சு ஜாக், ஏன் அழுற? நலம் உஷாமா, தம்பி நலமா? நல்லா இருக்கானா? நல்லா இருக்கான். இல்லக்கா நான் என் மேரேஜ்க்குள்ள நான் இப்பதான் இல்ல சேனல் இருக்கான்னு கேட்டேன் ரேஷ்மா. லைக் thank you செந்திலனே, thank you. தூக்கமோ உஷாமா? ஆமா அண்ணா, நான் லைவுக்கு வந்தாதான் கொட்டாய் வரும், தூக்கம் வரும். நவனி ப்ரோ சாப்பிட்டேன் நீங்க அப்படின்னு இருக்கீங்க. அக்கா இன்ஸ்டா ஐடி என்ன?